ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இந்த சம்மருக்கு என்னென்ன சாப்பிட்லாம்? ஜூஸ் சாப்பிட்லாமா, கஸ்டர்ட் சாப்பிட்லாமா, எல்லாமே யோசனையாக இருக்கும். இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஜூஸ் வகையும் கஸ்டர்ட் ரெசிப்பியும் ஷேர் பண்ணிக்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல மாதுளை ஜூஸ் போட்டுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் மாதுளை சொல்ல வந்து ஒரு பழத்தை எடுத்து நான் விதையை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பை வந்து சீனி சேர்த்துட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா இந்தமாரி திக்காக அரைச்சிட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்தமாரி செய்வீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். சூப்பரான மாதுளை ஜூஸ் ரெடி. நீங்கள் அதிகமாக பழ ஜூஸ் கொடுத்து பாருங்கள் பசங்களுக்கு, ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து ரோஸ் மில்க் செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஜக்கு எடுத்திருக்கேன். ஜக்கு எடுத்துட்டாக்கா ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ வந்து 2 டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து 4 கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு எவ்வளோ பால் தேவையானதோ சர்க்கரை கரைஞ்ச பிறகு ஊற்றிக்கலாம். நான் கூலிங்காக வந்து ஒரு கப் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். நீங்கள் நான் ரொம்ப ஐஸ் போட்டுலாம் கொடுக்க வேணாம், லேசாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கொடுத்தாலே போதும். இப்போ ஜில்லுன்னு பால் சேர்த்துட்டு நல்லா அதையும் கலக்கிக்கிறேன். எனக்கு பால் பத்துன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன் பால். இப்போ வருகிற சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச பிறகு நான் சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசினும் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துக்கோங்க ரோஸ் மில்க்குக்கு. எந்த ஜூஸ் போட்டாலும் சரி பாதாம் பிசினும் சப்ஜா சீட்ஸும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. ரொம்பவே ரொம்ப பாதாம் பிசின் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்காட்டி என் பையன் வந்து நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு வந்து பின்னாடியே நிற்கிறான். சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சி. இது நான் டைகர் பிராண்டில் ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரோஸ் மில்க்கும் மாதுளை ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஜூஸுமே செம்ம சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் பசங்களுக்கு இந்த ஜூஸ் கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து சளி பிடிக்காது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்டாக பார்க்க போகிறது நான் வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டிலேயே செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து 2 பாக்கெட்டு 10 ரூபா பால் பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அரை லிட்டர் கூட வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 பாக்கெட் நான் பிச்சு ஊற்றிக்கிறேன். பிச்சு ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கஸ்டர்ட் பவுடர் கரைக்கக்குள்ளே அது திக்காகவே ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஊற்றி நீங்கள் வந்து காய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கஸ்டர்ட் பவுடர் வந்து வீட்டிலேயே அரைச்சது தான். இதோட ரெசிபி வந்து நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, நிறைய வீடியோ போட்டிருக்கோம் இதை பற்றி. இது வந்து 3 ஸ்பூன் வந்து நான் ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நல்லா வந்து பபுள்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. சொட்டு கூட கட்டி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கரைச்சி வச்ச பிறகு பாலும் அந்த பக்கம் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா பாலும் நல்லா கொதிக்க வரணும். கொதித்த பிறகு தான் நம்ம இதை ஊற்றணும். இப்போ பாருங்கள், பாலும் கொதிக்க போகுது.
நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா கீழே வந்து பிடிச்ச மாதிரி போயிடும். ஏன்னா சில்வர் பாத்திரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து ஒரு பவுல் ஒரு கப்பு வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து 150 கிராம் இருக்கும் சுகர். இப்போ வந்து கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கட்டிப்படும், கட்டிப்பட்டால் நல்லா இருக்காது. இப்போ வந்து போட்டுட்டு கஸ்டர்ட் பவுடர் ஊற்றிட்டு நல்லா இந்தமாதிரி கிண்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா திக்கான பிறகு நான் வந்து நட்ஸ் பவுடர் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வீட்டிலே செஞ்சது தான். பாதாம், பிஸ்தா, அக்ரூஸ் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரிச்சான ஃப்ளேவராக இருக்கும். நல்லா கிண்டி விட்டு நல்லா திக்கான பிறகு நல்லா பவுலில் ஊற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. திக்கான பிறகு நான் பவுலில் ஊற்றி ஆற வச்சுக்கிறேன். வெளியில் வச்சு ஆற வச்ச பிறகு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம வந்து பழத்தெல்லாம் அரிஞ்சிப்போம். நான் வந்து ஆப்பிள் பழம் எடுத்திருக்கேன். இது வந்து தோலோடய போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சால் தான் நல்லா பசங்க வந்து கீழே எடுக்காமல் சாப்பிடுவாங்க. நீங்கள் பெருசு பெருசாக போட்டிங்கனாக்கா பசங்களுக்கு பிடிக்காது, எடுத்து வச்சுருவாங்க. இந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. எல்லாத்தையும் அந்தமாரி வெட்டி வச்சுக்கலாம். நான் ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஒரு மாதுளையில் சொலையை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், பச்சை திராட்சை. நீங்கள் என்ன ஃப்ரூட் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த ஃப்ரூட் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், திராட்சையும் நான் குட்டி குட்டியாக வெட்டிக்கிறேன். பாதி பாதியாக போட்டால் கூட பசங்களுக்கு அது கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் தூக்கி வச்சுருவாங்க. என் பசங்க அப்படி தான். உங்கள் பசங்க யார் யார் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திராட்சையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டியாச்சு. மாதுளை பழத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வைங்க. அப்போ தான் வந்து நல்லா திக்காகி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை எடுத்து வச்சுட்டு பழத்தெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரிச்சாக இருக்கும். வெளியிலேயும் உங்களுக்கு வாங்க மாட்டீங்க, வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஃப்ரூட் கஸ்டர்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாம். கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணாவதாக வந்து நான் கிர்னி பழம் ஜூஸ் தான் போட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். இது கிர்னின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாக வெட்டிட்டு உள்ளார உள்ள சீட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்று விதை இருந்தாலும் கசப்பு வந்துடும். கண்டிப்பாக இதில் உள்ள எல்லா விதைகளையும் ஒன்று விடாமல் நல்லா இந்தமாரி எடுத்துக்கலாம். இது நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய காய் தான் கிடைக்கும். நல்லா பழுத்த பிறகு தான் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் புழிஞ்சு தான் நான் இதுக்கு ஜூஸ் போட போகிறேன். அதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் கொடுத்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா இந்தமாதிரி திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். பசும்பால் பாக்கெட் பாலில் செய்கிறத விட தேங்காய் பாலில் செஞ்சு பாருங்கள், எந்த ஜூஸுமே செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்ணி பழத்தில் உள்ளார உள்ளதெல்லாம் நல்லா இந்தமாரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. கத்தியால் எடுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு நல்ல ஷார்ப்பான ஸ்பூன் வச்சு எடுத்து பாருங்கள், நல்லாவே வரும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். தோல் மட்டும் கீழே போகிற அளவுக்கு நம்ம நல்லா எடுத்துக்கணும். தோல் நல்லா தெரியணும். எல்லாத்தையும் நல்லா எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கத்தில் உள்ளதையும் நல்லா எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டையும் போட்டு அடிச்சுக்கோங்க. நல்ல சுகரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நொங்கு, இந்த மாதிரி கிர்னி பழம், அப்புறம் வந்து வெள்ளரி பழம்னு சொல்லுவாங்க, அதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நாலாவது வந்து சாத்துக்குடி ஜூஸ் தான். அது யூஸ்வலாக எல்லோரும் சாத்துக்குடியை புழிஞ்சி சுகர் போட்டு சாப்பிடுவாங்க. நான் இதில் வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு ரெசிபி சேர்த்துருக்கேன். அது சேர்த்தா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 2 சாத்துக்குடி எடுத்து நல்லா ஜூஸை மட்டும் நல்லா புழிஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு ஆப்புன்னு சொல்லுவாங்கள்ல, 2 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன், சீனி சேர்த்துக்கிறேன். சீக்ரெட்டான பொருள் என்னன்னாக்கா குளுக்கோவிட்டா இருக்குல்ல, குளுக்கோஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கப் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஆப்பையால் வந்து ஒரு கப் ஆப்பை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் வேணுனாக்கா 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், நல்ல எனர்ஜி கொடுக்கும். கண்டிப்பாக இந்தமாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அஞ்சாவது வந்து செர்ரியோட ஜெல்லி மிக்ஸ் வாங்கியிருக்கேன். ஜெல்லி மிக்ஸ் இது வந்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்றைக்காச்சும் செஞ்சு கொடுக்கலாம், அடிக்கடி செய்ய வேணாம். இது வந்து ஆரோக்கியம் கிடையாது. பசங்க என்றைக்காச்சும் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக இந்தமாதிரி வாங்கி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து 2 கப் வந்து நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிக்க வச்சுட்டு நான் இதில் பாதி ஜெல்லி மிக்ஸ் தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து 200 கிராம்னா இல்லை 100 கிராம் தான் ஜெல்லி மிக்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு இதில் தேவையான அளவு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் பாதி ஜெல்லி மிக்ஸ் தான் சேர்த்துக்கிறேன், முழுசாக சேர்க்கலை. இது நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால் பாதி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிக்க வச்சு இப்போ வந்து 4 ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். அது போதுமாக இருக்கும், ஏன்னா அதுலேயே சுகர் இருக்கும். அது பத்தாததுக்காக தான் நம்ம 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறது. உங்களுக்கு நான் குடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பு அதிகமாக இருந்துச்சுனாக்கா கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்படி இனிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்கவே இந்த மாதிரி பவுலில் நிறைய ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுபடி நம்ம சேவ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஜெல்லி மாதிரி வரும். இல்லைன்னா கட்டி மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லா பவுலையும் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருக்குல்ல, அது போட்டிருக்கா தெரியல, கீழே போயிடுச்சு. நான் கொஞ்சம் உறைஞ்ச பிறகு கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் பத்தலைன்னு சொல்லிட்டு பவுலில் இன்னொரு பவுல்லையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். என் பையன் வந்து இது எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு என் பையனும் பொண்ணும் பேசியிருந்தா. இப்போ பாருங்கள், நல்லா ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு என்றைக்காச்சும் இதை செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் புதுசாக செஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதுமாரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சாக்லேட் மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். வீட்டிலே செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இது நான் வந்து டார்க் சாக்லேட் வந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு 50 கிராம் வந்து டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 100 கிராம் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். 100 கிராம்னால் 3 ஸ்பூன் இருக்கும் சீனி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து மில்க் மைண்ட் இருக்கு, மில்க் பவுடர் இருக்குல்ல, அதில் வந்து அரை கப் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ 1/4 ஸ்பூன் வந்து காஃபி தூள் இருக்குல்ல, எந்த ஃப்ளேவர் வேணால் எடுத்துக்கலாம், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும். காஃபி வாசத்தில் செம்ம சூப்பராக இருக்கும். 10 ரூபா டைரி மில்க்கும் ஒன்று சேர்த்துக்கிறேன். செம்ம சூப்பராக ரிச்சாக இருக்கும். இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஐஸ் க்யூபையும் வந்து அதில் போட்டுக்கலாம். நான் வந்து 3 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பாலை காய்ச்சி ஆற வச்சுருந்தேன். நல்லா திக்கான பாலாக அதை எடுத்து நல்லா ஊற்றிக்கலாம். நீங்கள் மிக்ஸி ஜார் ரொம்ப தெறிக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் கொடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. பசங்களுக்கு வெளியிலே கடையிலே வாங்க மாட்டீங்க, ஹோட்டல்லலாம். வீட்டிலே செஞ்சு கொடுங்க. சூப்பர் ரிச்சான மில்க் ஷேக் தான். அதுவும் சாக்லேட் மில்க் ஷேக். நான் டெய்ரி மில்க் வைக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளாரே உளுந்துருச்சு. மேலேயும் இப்போ டெக்கரேஷனுக்காக கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு? டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆறாவது வந்து வாட்டர் மிலான் ஜூஸ் தான் எடுக்க போகிறேன். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரியும் வாட்டர் மிலான் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு. இருந்தாலும் நான் இதையும் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து தர்பூசணியை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு பாதியை மட்டும்தான் நான் வந்து பீஸ் போட்டு ஜூஸ் போட போகிறேன். அதுலேயும் என் பையன் வந்து பீஸாகவே கேட்டான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், மிச்சத்தை வந்து இந்தமாரி நல்லா இந்த மாதிரி ஸ்க்யூ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு விதைகள்லாம் எடுக்க வேணாம், ஏன்னா நம்ம வடிகட்டி தான் வந்து ஜூஸ் கொடுக்க போகிறோம். அதனால் விதைகள் எடுக்காமல் நல்லா இந்தமாரி வெட்டிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக எடுக்க முடிஞ்சும் எடுக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இது வந்து 150 கிராம் இருக்கும். 2 ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வடிகட்டாமே சாப்பிட்லாம், வடிகட்டியும் சாப்பிட்லாம். எனக்கு வடிகட்டாமல் குடித்தா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.